Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் பாருங்கள், மாம்பழம் இப்போ இப்போ ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது செந்தூரா பாருங்கள், எவ்வளோ பழம் பழுத்திருக்குது. பட் வந்து என்னென்னா கிளி தொந்தரவு, அணில் தொந்தரவு. காலையில் பார்த்தோம்னா மரத்தடியில் பழங்கள்லாம் சிதறி கிடக்குது, எல்லாம் கடித்து கடித்து போட்டுருது. நமக்கு மேலே இருக்கிறதெல்லாம் எப்படி பழுத்திருக்குன்னு, இப்போ கீழே இருக்கிறது பழுத்து கலர் தெரியுது, நம்ம பறிச்சிடலாம். மா மேலே இருக்க மரத்து மே உள் முச்சியில் இருக்கிறதெல்லாம் நம்மளால் பறிக்க முடியலை. அவங்க எல்லாம் கடித்து கடித்து சாப்பிட்றாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக பழுத்திருக்குது. இதில் என்னென்னா மாம்பழம்லாம் நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்லாம், நோ ப்ராப்ளம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம வீட்டில் பழுக்குது, மரத்துலேயே பழுக்குது, நேச்சுரலாக பழுக்குது அப்படிங்கிறப்ப இது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இது நம்ம சாப்பிட்றதுக்கும் ஹெல்த்தியாகவும் இருக்குது, ஒரு ஹாப்பினஸ்ஸும் இருக்குது. என் ஹஸ்பண்ட் பாருங்கள், மரத்தில் பறித்து அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு, மரத்தடியிலேயே வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. இந்த மரம் வந்து வருஷத்துக்கு மூணு முறை பழுக்குங்க. எப்படின்னா இது வெள்ளூரில் நவ்லாக்லேருந்து வாங்கிட்டு வந்தது, வாங்கிட்டு வந்த மரம். இது நல்லா பழம் பழுக்குது. அதே சமயத்தில் இது நல்ல புளிப்பு, ஊறுகாய்க்கும் நல்ல பெஸ்ட்டாக இருக்கும். நல்ல காயாக இருக்கும்போது நல்ல புளிப்பு. சாம்பாரில் போட்டோம்னு வச்சிங்களேன், மாவு மாதிரி நல்லா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பழம் பழுக்கும்போதும் அவ்வளோ சு டேஸ்ட் இனிப்பாக இருக்கும். இப்படி ஒரு அதிசயமான மரமாக எனக்கு இது தெரியுது. ஏன்னா நான் பார்த்த மரமெல்லாம் வந்து பழம் பழுக்கும், ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பழுக்கிற மரத்தை தான் நான் பார்த்தேன். ஆனால் இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற வருஷத்துக்கு த்ரீ டைம்ஸ் இது பழுக்குது. பாருங்கள் என்ன அழகாக இருக்குது. இதுக்கு வந்து நாங்கள் அந்த பூ பூக்கிற சீசனில் வந்து வேப்பெண்ணெய் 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 வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி, அது அவருக்கு தான் அந்த மெஷர்மெண்ட்லாம் தெரியும், அவர் ஸ்ப்ரே பண்ணிவிடுவார். அப்புறம் கீழே உரமாக வந்து ஆட்டு எருவு கொத்திட்டு சுற்றி ஒரு ரவுண்டாக கொத்திட்டு அதில் ஆட்டு எருவு, அப்புறம் சில நேரத்தில் புண்ணாக்கு, அதாவது இந்த கொட்டமுத்து புண்ணாக்குன்னு ஆமணக்கு புண்ணாக்கு இருக்குங்களா, அந்த புண்ணாக்கு கொஞ்சம் கரைச்சி ஊற்றி மண்ணை போட்டு மூடிடுவாங்க. அந்த மாதிரி ஓட்டினா இது வருஷத்துக்கு காய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது. மாங்காய் நாங்கள் வெளியிலேயே வாங்குறதில்ல. ஊறுகாய்க்கா, சாம்பாருக்கா, பழத்துக்கா எல்லாத்துக்குமே இந்த மரம் தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பழம் வந்து. இது வந்து வாங்கிட்டு வந்து வச்சு இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆகிடுச்சி. ஒன் இயர்லேயே இது காய்க்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆறு மாதத்துலேயே பூவை எடுத்துருச்சு. பட் நாங்கள் அதை கிள்ளி விட்டுட்டு அதுக்கு பிறகு இப்போ ஒன் இயர்லேருந்து நல்லா காய்ச்சிட்ருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா மரத்தில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு இருக்கும், கூடவே இருக்கும். பட் என்னால் அவ்வளோ கவர் பண்ண முடியலை. நான் சைடில் இருக்கிறத மட்டும்தான் கவர் பண்ணேன். அவ்வளோ ரொம்ப பெரிய மரமும் இல்லை, ஓரளவுக்கு சுமாரான மரம் தான் இது. ஆனால் பழம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் பேர்ட்ஸுங்க எல்லாம் வந்து கொத்தி கொத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இந்த மாதிரி இடம் இருந்துச்சுன்னா நம்ம ஒரு மரம் வச்சு வளர்க்கலாம். ஆனால் எல்லாருக்குமே இடம் கிடையாது இருக்குங்கிறது நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி பக்கத்தில் யாராலும் வீடுங்களில் வச்சுருந்து நேச்சுரலாக பழுக்க வச்சு வாங்கி சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
செந்தூரா மாம்பழம் பாருங்கள் எப்படி பழுத்திருக்குன்ட்டு.